Brother Dgs தினகரன் அவங்க ஒரு முறை ஒரு பிரசங்கத்தில் ஒரு காரியத்தை சொன்னாங்க. அவங்க வந்து ஸ்டேட் பேங்கில் பெரிய ஆஃபீஸராக இருந்தாங்க. ஸ்டேட் பேங்கில் பெரிய ஆஃபீஸராக இருந்தாங்க. மெட்ராஸில் இந்த பீச் ஸ்டேஷனுக்கு முன்னால் சர்க்கிள் டாப்புன்னு ஒரு பெரிய ஆஃபீஸ், அதில் தான் அவங்க இருந்தாங்க பெரிய ஆஃபீஸராக. அதனால் வேறு ஸ்டே பேங்கெல்லாம் விசிட் பண்ணுவாங்க. அது மாதிரி அப்போ யாரும் ஹெல்ப் பண்ணால் அவங்கள்ட்ட தான் கால் பண்ணுவாங்க, பேங்க் மேனேஜர்ஸ். ஒரு நாள் அவங்க டியூட்டியில் இருக்கும்போது இவங்க இங்கே நிறைய வேலை, அவங்கள சந்திக்க நிறைய பேர் வருவாங்க. பேங்க் மேனேஜர்ஸ் வருவாங்க, பேங்க் சம்மந்தமாக பேச ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார், பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணி, சார் இது எப்படி சார் செய்யணும், இந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குன்னா இவங்க தான் அதை ஆலோசனை கொடுக்கணும். இவங்க ஆலோசனை கொடுக்குறாங்க, சார் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, இதை எப்படி கவனிங்க, அவ்வளோதான் சொல்லணும். சரி ஓகே அப்படின்னு வச்சுட்டார். அஞ்சு நிமிஷம் கழிச்சிரு மறுபடியும் அந்த ஆள் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி, சார் எனக்கு புரியல சார், அது இது எப்படி சார் செய்கிறது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். சரி, ரெண்டாவது முறை பொறுமையாக சொன்னாங்களாம், இதை எது இப்படி செய்யுங்க, இந்த அக்கௌண்ட் இப்படி தான், இந்த அக்கௌண்ட்டுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இதான் நம்முடைய பேங்க் ரூல் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி சார் அப்படின்னு வச்சுட்டார். இவங்களுக்கு ரொம்ப பிஸி, ஆள் முன்னால் இன்னும் ஆட்கள் இருக்காங்க, பேசிக்கிட்டு அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணுறாரு. அதே ஆள் ஃபோன் பண்ணி, சார் எனக்கு புரியல சார் அப்படின்னு பேசுகிறார். புரியலைன்னா ஏயா மேனேஜரை வந்த வையா அப்படின்னு கோபத்தில் ஃபோனை வச்சுட்டாங்க. ரெண்டு முறை விளக்கி சொல்லியாச்சு, இன்னும் அந்த ஆள் கேட்குறான்னு சொல்லி டக்குன்னு கோவம் வந்துட்டு நிறைய பிஸியாக இருக்காங்கள வச்சுட்டாங்க. அந்த ஆள் ஒரு இந்து மனுஷன். ஒரு வாரம் கழித்து அவர் இந்த ஆஃபீஸுக்கு வந்திருக்கார், மெயின் ஆஃபீஸுக்கு வந்த பிறகு Dhinakaran ஐ பார்க்க வந்திருக்கார். ஆஃபீஸரில் அவங்களை பார்க்க வந்தபோது, சார் அவன் பேசும்போது சொல்லலாம், ஏன்னா இவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். சார் நீங்கள் இப்படி கோவப்படுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல சார். கோவத்தில் ஃபோனை வச்சுட்டாங்கல்ல, அதுக்கு நீங்கள் இப்படி கோவப்படுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல சார். ஒரு வார்த்தை சொன்னாராம், இவனுடைய உள்ளத்தில் ஈட்டி வச்சு குத்தன மாதிரி இருந்ததாம். ஒரு Dhinakaran சொன்னாங்க, ஐயோ நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமே, நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக அந்த ஆளுக்கு பதில் சொல்லியிருக்கலாமே, நான் இருந்த டென்ஷனில் கோவப்பட்டதுனால அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன, நான் ஒரு ஊழியக்காரன், நான் கோவப்பட்டேன்னு அவன் வேதனையோடு சொல்கிறானே, இனி எப்படி நான் இயேசுவை பற்றி அவனுக்கு சொல்ல முடியும், நான் இயேசுவை பற்றி எப்படி அவனுக்கு சொல்ல முடியும்? அப்படி வேதனைப்பட்டு அவங்க சொன்னாங்க, மூணு நாள் உபவாசம் பண்ணி ஆண்டவர்கிட்ட அழுதாங்களாம். த்ரீ டேஸ் ஃபாஸ்ட் பண்ணி, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் எப்படி நம்ம அவனுக்கு போயிட்டு இயேசுவை பற்றி உம்மை பற்றி அவனுக்கு சொல்ல முடியும், நான் இப்படி கோவப்பட்டுட்டேனே, என் சாட்சியை இழந்துட்டேனே. எவ்வளோ சின்ன ஒரு காரியத்துக்கு எவ்வளோ சீரியஸாக எடுத்து ஜெபிக்கிறாங்க பாருங்க. என் ஆண்டவருக்காக நம்ம ஒளி வீசணுமே, வேலை செய்கிற இடத்துல வெளிச்சமாக இருக்கணுமே. என்ன யோசித்து பாருங்க உங்களுடைய வாழ்க்கையை.